ஓம் முருகா போற்றி போற்றி. வாழ்க்கை பயணத்தில் அவ்வப்போது வளைந்து கொடுத்து செயல்படுவதால் முக்கியமான சந்தர்ப்பத்தில் ஒருவனுடைய வீழ்ச்சி தவிர்க்கப்படும். நாம் எப்போதும் மரங்களைப் போலவே நிமிர்ந்தே நிற்பது, நிமிர்ந்தே இருப்பது வெட்டப்படும் மரங்களைப் போலவே மனிதர்களுக்கும் ஆபத்து. இருந்தாலும் விஷமில்லாத பாம்பாக இருந்தாலும் சீறுவது அவசியம். பல நேரங்களில் இன்பத்தை விட துன்பமே மனிதனுக்கு சிறந்த ஆசானாக அமைகிறது. அதுக்காக சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. சுகமாகவே எந்த நாளும் வாழ்ந்து விடவும் முடியாது. சிமிட்டும் உன் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் உன்னால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். அதாவது கடவுளின் கருவறை எனது என மகிழ்வதும் இல்லை, மனிதனின் கல்லறை என அழுவதும் இல்லை. மலர்கள் நாமும் மலர்களைப் போல இருந்தால் வெற்றி நிச்சயம். முருகா, இன்றைய நாளை இனிமையாக தந்தமைக்கு நன்றி என்று சொல்லி எழு. இன்றைய பொழுது நாளைய பொழுது அனைவருக்கும் நலம் தரும் விடியலாக அமையட்டும் என்று எழு. இன்று நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கொடுக்க அருள் தருவாய் பழனி முருகா, திருச்செந்தூர் முருகா, வெற்றிவேல் முருகா என்று சொல். கவலைகளை மறக்க கடவுள் தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்கி எழுங்கள். நாளைய பொழுது நல்லபடி, இன்றைய பொழுது நல்லபடி, முருகன் அருளில் உள்ளபடி விடியட்டும் நல்விடியல் என்று துவண்டிடாமல் வெல் தோல்வி பயத்தை வென்று எழு. ஓம் சரவணபவ. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை கேட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் மிகப்பெரிய நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகுது. தாண்டி செல்லாது, தாண்டி செல்லாதே தங்கமே, தள்ளிவிட்டு செல்லாதே, தவிர்த்து விட்டு பின் தவிக்கக்கூடாது என் பிள்ளை. அதனால் தான் கூறுகிறேன், இந்த முருகனை நம்பி முழுவதுமாக கேள், நிச்சயமாக உன் வேண்டுதல் பலிக்கும். நான் நான் கூறிய நல்ல செய்தி உன்னை தேடி வரும் தங்கமே. இன்று உனக்கு எந்த ஆறுதல் வார்த்தைகளும் சொல்லப் போவதில்லை. ஏன் தெரியுமா? நல்ல விடிவு காலம் உனக்கு காத்திருக்குது. இது ஒன்று போதும் அல்லவா? உனக்கான எல்லாமே நடக்கப் போகுது. பின் எதற்கு உனக்கு ஆறுதல் வார்த்தைகள்? தேம்பிக் கொண்டிருக்கும் உன் மனதை நான் தேற்றப் போவதும் இல்லை. நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து காத்திருந்து பொறுத்திருந்து பொறுத்திருந்து விட்டாய். இனி நீ எங்கும் எதற்காகவும் காத்திருக்க அவசியமே இல்லை. உன்னட்ட வந்து உன் வேலையை முடித்து தரப்போகிறேன். அவசியம் இல்லாமல் நானே உன்னட்ட வந்து உன் வேலையை முடித்து தரப்போகிறேன். இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள் எதுவும் இனிமேல் தொடராது. உன் கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து இனி உன் வாழ்வில் என் அற்புதங்கள் நடக்கும் காலம் துவங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் உன் கையில் வந்து சேரப்போகிறது. கண் விழித்து எழுந்த அந்த ஆச்சரியத்தையும் காண்பிக்கப் போகிறேன். நடந்ததையே நினைத்து வருந்தி அழுதது போதும். இனி நான் உனக்கு தரும் இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு. மகிழ்ச்சியோடு தயாராக இரு. வருகின்ற காலம் சர்வ நிச்சயமாக உனக்கு வசந்த காலம் மட்டும்தான். உனக்கு வேண்டியதை எல்லாம் இத்தனை நாள் என்னிடம் கேட்டு விட்டாய்தானே?
இனிமேல் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன், இந்த முருகன் பார்த்துக் கொள்கிறேன். நடக்குமா நடக்காதா என்று இனி யோசிக்க தேவையில்லை. உனக்கு வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக அனைத்தும் நல்ல விதமாக வந்து சேரும். அதுதான் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிடைக்கும் என்று சொல்கிறேன். செல்வமே, மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலை கொள்ளாதே. உன்னுடன் இருப்பது உன் முருகன். என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கவே முடியாது. இதை உன் மனதில் ஆழமாக பதிச்சுக்கோ. நீ நினைத்ததை விட மிக அழகாக உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் மனம் விரும்பிய அனைத்தும் உன் வாழ்வில் நடந்தேறும். நீ கனவில் கண்ட நிகழ்வுகள் எல்லாம் நிஜத்தில் நடக்கும். நீ எதிர்பார்த்த சந்தோஷமான தருணங்களை இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் சந்திக்கப் போகிறாய். உன் வாழ்வில் இனி என்ன அற்புதங்களை நிகழ்த்தி எதிர்பார்த்த அத்தனையும் உன் மனம் கோணாமல் நடத்தி வைக்கப் போகிறேன் இந்த முருகப்பா. நாளை என்பது இனி உனக்கானது என்பதே சர்வ நிச்சயம். நம்பிக்கையோடு இரு. இனி நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பயப்படக்கூடாது. மனச்சாட்சியோடு மனச்சாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை முழுவதுமாக இந்த முருகன் அறிந்து விட்டேன். உனது எந்த செயலும் தவறானதல்ல என்பதுதான் எனது தீர்மானம். எனவே உனது செயல்களுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவோ தீர்ப்புக்கு உட்படுத்திக் கொள்ளவோ வேண்டாம். இந்த முருகனை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லையே, வரவும் முடியாது. நான் தான் உன்னை என்னிடம் வரவைத்து உன்னிடம் லயமாக்க வைத்தேன். என்னிடம் வந்தவர்களின் கஷ்டகாலங்கள் எப்போதோ முடிவுக்கு வந்துவிட்டது. இப்போது உனக்கு கொடுத்து கொண்டிருப்பதெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட வெறும் கடைசி நேர இறுதி கட்டம்தான். அந்த இறுதி கட்டத்தில் இந்த முருகன் பெயரை மட்டுமே சொல்லிக்கொண்டு என்னை மட்டுமே நினைத்து கொண்டால் எவ்வளவு பெரிய சமுத்திரமானாலும் உன்னால் தான் முடியும். அதனால் கலங்கிக் கொண்டு இருக்காமல் என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. இந்த முருகனின் கண்களை உற்றுப்பார், அனைத்தையும் புரிந்து கொள்வாய். உன்னை விழ வைக்கவா என்னிடம் உன்னை வரவழைத்தேன். நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. அதனால் தான் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை சொல்லி உள்ளேன். இனி நீ ஜெயிக்க மட்டுமே போகிறாய். உன் கவலைகள் எல்லாம் சுவடு தெரியாமல் போய்விடும் அந்த வழியிலேயே. இந்த முருகன் அருளை விரைவில் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு என்னை பார்க்கவா. உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் அறிய வேணுமா? உனக்கு ஆசிர்க்கு ஆசீர்வதிக்கப்பட்டத்தை இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தரப்போகிறேன். மனதை மட்டும் அமைதியாக வச்சுக்கோ. எந்த விதமான சூறாவளியும் மனதிற்குள் அனுமதிக்க கூடாது. இந்த நிலையெல்லாம் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மாற்றி வெற்றி கிடைக்கச் செய்வேன். இனி கலக்கமே வேண்டாம். இந்த கடந்து போன கடினமான நாட்களில் கூட இந்த முருகப்பாவை நினைத்து எப்படி வேண்டினாய், அதை என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டது. இந்த முருகன் இருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என இருக்கும் உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கப் போகிறது. தினமும் இந்த முருகனை வேண்டிக் கொண்டுதான் இருக்கிறாய், உதவி சொல்லி கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் நான் உனக்கு உதவி செய்கிறார்னு தெரியாது உனக்கு. என்னைக்காவது நீ யோசிக்கிறாயா? செய்கிறார் என்றுதானே நம்புகிறாய். அப்படி நம்பணும் தங்கமே.
நான் உனது ஆசைகளை பூர்த்தி செய்ய ஆவலாக இருக்கும்போது வீணாக மற்றவர்களை கேட்டு தரு தெரிவது பயனில்லை. உனது எல்லா கேள்விகளுக்கும் இந்த முருகன் விடையளிக்க தயாராக இருக்கிறேன். நீ மற்றவர்கள் கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் விசாரிப்பதையும் நான் விரும்பவில்லை. என்னை துணையாக கொண்டு உன் துன்பங்களிலிருந்து சுலபமாக கடந்து சென்று விடலாம். அதற்கு தேவை இந்த முருகன், இந்த முருகனான என்னை நம்புவது. வாழ்க்கை எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை தரும், பல மாற்றங்களையும் கொண்டு வரும். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை முடித்துக் கொடுப்பேன். வசந்த காலம் பிறக்கப் போகிறது. கூடிய விரைவில் சற்றும் எதிர்பார்க்காத நல்ல செய்தி கேட்பாய். பொற்காலம் வந்துவிட்டது. நீ என்னிடம் கேட்டது கிடைக்கப் போகிறது. விடியலுக்கு துணை நீயாக நிற்பாய் தங்கமே. என் கருணை பார்வை, இந்த முருகனின் பார்வை உன்னிடம் பட்டுவிட்டது. இறுதி முடிவு எடுப்பது இந்த முருகப்பாதான். யார் எதை கேட்டாலும் கொடுக்கும் மனம் உன்னிடம் உண்டு. நான் அதை பார்த்து விட்டேன். நீ தேடி அலைந்தது எல்லாம் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் உன் கைகளில் வந்து சேரும். நீ நினைப்பவை நடக்கும். நீ இனி உன் விருப்பம் உன் கனவு என்று இராமல் மற்றவர்களுக்காக வேண்டுதல்வை உனது தேவை தேவையில்லை என்பதை தேர்ந்தெடு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் வசந்தம் தந்து விடுவேன் உனக்கு. உன் வாழ்க்கையில் உன் வேலையில் வரும் பிரச்சனையை பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளாதே. ஒருவர் உன்னை மனரீதியாக பயன்படுத்தினால் காயப்படுத்தினால் அவரை விட்டு உடனே தள்ளி நில். இன்று உன்னை தேடி வந்தது கூட இதற்காகத்தான். உன்னை தேடி இது மாதிரி நான் அடிக்கடி வருவேன். வசந்த காலத்தை நோக்கியே நீ சென்று கொண்டிருக்கிறாய். திடீரென்று உன் வாழ்வில் மாற்றம் தோன்றும். நடப்பது கனவா அல்லது நனவா என ஆனந்த கண்ணீர் விடுவாய். இனி ஆனந்த காலம்தான். இன்பம் சேரப்போகிறது என் பிள்ளைகளுக்கு. உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் தரவே இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பொறுத்திரு. ஓ முருகா போற்றி போற்றி.